நடிகர் விஷால் புற்றுநோய் பாதிப்பால் திடீர் சோகம், அதிர்ச்சியில் தமிழ் திரைப்படங்கள் மற்றும் குடும்பத்தினர்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான இளம் நடிகர்கள் ஒருத்தவர் நடிகர் விஷால் அவர்கள். இவர் தமிழ் சினிமால செல்லமே அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானாரு. அதன் பிறகு குறுகிய காலத்திலேயே தமிழக மக்கள் மத்தியில நடிகர் விஷாலுக்குன்னு ஒரு தனி இடம் கிடைச்சது. காரணம், விஷால் நடித்த அனைத்து திரைப்படங்களுமே பயங்கர ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனுச்சு. அது மட்டும் இல்லாம விஷால் பார்க்கறதுக்கு ஆறு அடி உயரத்துல அவ்வளோ ஒரு அழகான தோற்றத்தோட அவருடைய நடிப்பு திறமை மூலமா தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே தனக்கு உருவாக்கிக்கிட்டாரு விஷால் அவர்கள். அதனாலேயே விஷால் குறுகிய காலத்துல பெரிய ஒரு ஹீரோவா வலம் வந்தாரு. ஆனா அப்படியாப்பட்ட விஷால் தொடர்ந்து படங்கள் நடிச்சிருந்தா கண்டிப்பா இன்னும் கூட ஒரு நல்ல ஒரு கட்டத்துக்கு வந்திருக்க. ஆனா நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு அதற்காக நிறைய விஷயங்களை பண்ணாரு. அதுல அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வெடிச்சது. அதுல அந்த நேரத்துல அவருக்கு ஏற்பட்ட சில பிரச்சனையின் காரணமா அளவுக்கு அதிகமா மது பழக்கத்துக்கு அடிமையா இருக்காரு. அதன் பிறகு அதுல இருந்து மீண்டு வந்து நடிகை வரலட்சுமிய காதலிச்சாரு. திருமணம் பண்ணிக்க ஆசையும் பட்டாரு. ஆனா நடிகர் சங்க தேர்தல்ல நடிகர் சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால வரலட்சுமி விஷாலை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு அந்த சோகத்துல விஷால் அவர்கள் திரும்பவும் மது பழக்கத்துக்கு அடிமையா இருக்காரு. அதன் பிறகு அவங்க குடும்பத்தினர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு விஷாலை சரி பண்ணி மீண்டும் ஒரு தொழிலதிபருடைய பொண்ணுக்கு விஷாலை திருமணம் பண்ணி வைக்கிறதுக்காக முடிவு பண்ணாங்க. அந்த திருமண ஏற்பாடுகள் கடைசி வரைக்கும் போய் அந்த திருமணமும் தடைப்பட்டு போச்சு. மீண்டும் விஷால் மன உளைச்சலுக்கு உள்ளானாரு. அந்த நேரத்துல அவர் நடித்த படங்களும் சரியா ஓடல. இப்படி தன்னால எதையுமே சாதிக்க முடியல அப்படிங்கிற மன உளைச்சல்ல முழுநேர ஒரு குடிகாரனாவே விஷால் அவர்கள் மாறினாரு. அதன் பிறகு அவர் வைத்து படம் பண்றதுக்கு ஒரு சில இயக்குநர்கள் முன் வந்தாலுமே அவரை வைத்து படம் பண்ண தயாரிப்பாளர்கள் யாருமே முன் வரல. அந்த நேரத்துல தான் விஷால் அவர்கள் விஷால் பிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை நிறுவினாரு. அதன் மூலியமா சில படங்களை வெளியிட்டாரு. அந்த படங்கள் ஒரு சில படங்கள் வெற்றி அடைஞ்சாலும் ஒரு சில படங்கள் சரியான தோல்வியை சந்திச்சது. அந்த நேரத்துல அவரால் அந்த கடன் சுமையை தாங்கிக்க முடியல. ஏகப்பட்ட கடன் வேற ஒரு பக்கம் வந்துச்சு. என்னடா பண்றது, தான் வாழ்க்கை இப்படி எதை தொட்டாலும் நஷ்டமா போதே அப்படின்னு பயங்கர சோகத்துல அந்த கடனை அடைக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட்டார் விஷால் அவர்கள். தனக்கெனும் தன்னுடைய வருங்கால மனைவிக்குன்னு வாங்கி வச்ச அந்த வீடு, சொத்து பத்துன்னு எல்லாத்தையுமே வித்து தான் அந்த கடனெல்லாம் அடைச்சாரு விஷால் அவர்கள். அதன் பிறகு விஷால் தீராத ஒரு மன உளைச்சல்ல அளவுக்கு அதிகமான குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு நிறைய விஷயங்களை பண்ணாரு. அந்த நேரத்துல தான் அவரு சுந்தர் சி இயக்கத்துல வெளியான மதகஜ ராஜா அப்படிங்கிற படத்துடைய ப்ரொமோஷன்ல கலந்துக்கிட்டாரு. அப்போ விஷாலுக்கு கை கால்கள் நடுக்கம் ஏற்பட்டு ஆள் பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா தென்பட்டாரு. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே விஷாலுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பயங்கரமா ஒரு சோகத்துல முழுகுனாங்க.
அந்த நேரத்துல விஷாலுக்கு நார்மலான உடல்நிலை சரியில்லை அவ்வளவுதான் சொல்லி சமாளிச்சிட்டாங்க. அதன் பிறகு விஷால் அவர்கள் நடிகை தான்ஷிகாவை சாய் தான்ஷிகாவை காதலிக்கிறாரு அப்படின்னும் அவங்கள திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு செய்திகள் வெளியானுச்சு. எது எப்படியோ விஷால் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ அவங்களை திருமணம் பண்ணிக்க போறாரு, இதுக்கப்புறமா தான் அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஆனா இப்போ அவங்களோடையும் திருமணம் நடக்க போகாது போறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. காரணம், நடிகை விஷாலுக்கு புற்றுநோய் மாதிரி ஒரு சில அரிய வகை நோய் தாக்கியிருக்கு அப்படின்னும் அதன் காரணமா தான் அவரது உடல்நிலை இருக்க இருக்க ரொம்ப ரொம்ப மோசமடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னும் அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு இந்தியாவுல மருந்தே கிடையாது அப்படின்னும் தென்னாப்பிரிக்கால ஒரு முக்கியமான நாட்டு வைத்தியசாலையில மட்டும்தான் இதுக்கான கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் கிடைக்குது அப்படின்னும் அதற்காக அடிக்கடி விஷால் அங்க போயிட்டு ஆஹ் குணப்படுத்துறதுக்கு தேவையான சிகிச்சைகளை உட்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகளும் வெளியாயிருக்கு. இதன் காரணமா சாய் தன்ஷிகா வீட்டுல இந்த திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சோ ஏகப்பட்ட பிரச்சனைக்கடியில விஷாலுடைய திருமணம் நின்னு போச்சு அப்படிங்கிற சோகத்துல அவரு மீண்டும் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த குடித்ததுனால அவருடைய இந்த நோய் தொற்று அதிகமாகி அதன் காரணமா அவர் ஒரு ஆபத்தான நிலைமையில இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் இணையத்துல உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.